செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சேலம் மாவட்ட வனத்துறை தொடங்கியுள்ள வன உயிரின தூதுவர் திட்டம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் கும்பகோணத்தில் தேசிய மாணவர் படை சார்பில் நடைபெற்ற யோகா தினம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சேலம் மாவட்டம் குரும்பப்பட்டி வன உயிரியல் மையத்தில் வனத்துறை சார்பாக வன உயிரின தூதுவர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையதரண் என்கிறார் திருவள்ளுவர். உலகில் உயிரி சமநிலையை உருவாக்குவதில் காடும் வன விலங்குகளும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. தற்போதைய சூழலில் வனத்தையும் அடர்வனத்தில் வாழும் வன விலங்குகளையும் பாதுகாப்பதில் பல்வேறு சவால்கள் உள்ளன. இந்த சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் வகையில் சேலம் மாவட்ட வனத்துறை ஒரு முன்னோடியான முயற்சியை தொடங்கியுள்ளது. ஏற்காடு மலை அடிவாரத்தில் இயற்கை அன்னையின் மடியில் அமைந்திருக்கும் குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவை மையப்படுத்தி வன உயிரின தூதுவர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ள மாணவர்களுக்கு வனத்துறை சார்பில் ஒரு நாள் முழுக்க வனம் சார்ந்த விழிப்புணர்வு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் விலங்குகளின் உய்விடங்கள், அவற்றின் குணாதிசயங்கள், கால் தடத்தை பயன்படுத்தி விலங்குகளை கண்டறிதல், பாம்புகள் பற்றிய விழிப்புணர்வு, பாம்பு கடிக்கான முதலுதவி சிகிச்சை, வண்ணத்து பூச்சி பூங்கா, வண்ணத்து பூச்சியை கவரக்கூடிய தாவரங்கள், பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் தாவரங்களின் அறிவியல் பெயர்கள், அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டிய அரிய வகை மரங்களை பற்றி வனத்துறையினர் மாணவ மாணவியருக்கு எடுத்துரைக்கின்றனர். பயிற்சியின் நிறைவாக அடர் வனப்பகுதிக்குள் மாணவ மாணவியரை அழைத்து சென்று பல்வேறு வகை மரங்கள், விலங்கினங்கள், பறவை இனங்கள் பற்றி நேரடி களப்பயிற்சியும் வழங்கப்பட்டது.
பட்டர்ஃப்ளைஸ் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் first time the largest butterfly and the tiny பட்டர்ஃப்ளைனா கற்றுக்கிட்டேன்.
நிறைய பேர்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், டிஃப்ரெண்ட் அனிமல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய ஸ்னேக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இத்தனை ஸ்னேக் பாய்சன், இத்தனை ஸ்னேக்ஸ் பாய்சன்னு தெரியாது. அதுக்கப்புறம் இந்தியாவில் மொத்தம் எத்தனை ஸ்னேக்ஸு, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ஸ்னேக்ஸுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிறைய அனிமல்ஸ் எல்லாம் நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். ஸ்னேக்ஸ், பேரட்ஸ், மங்கீஸ், பட்டர்ஃப்ளைஸ் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கும் போது அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னு ஒரு நமக்குள்ள ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு.
வனத்தையும் வன விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தை எதிர்கால தலைமுறையினரிடம் விதைக்க நினைக்கும் வனத்துறையின் முயற்சி இயற்கை ஆர்வலர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
சர்வதேச யோகா தினம் வரும் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்பட உள்ளதையொட்டி நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கும்பகோணத்தில் தேசிய மாணவர் படை சார்பில் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது தஞ்சாவூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் எதிர்வரும் சர்வதேச யோகா தினத்தை ஒட்டியும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஐநூறு என்சிசி மாணவர்கள் பங்கேற்ற யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையால் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்டு பின்பற்றி வரும் நிலையில், தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரை கௌரவிக்கும் விதமாகவும் இராணுவ வீரர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலும், மேலும் சர்வதேச யோகா தினத்தை ஒட்டியும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மகாமக குளக்கரையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட என்சிசி மாணவர்கள் கலந்து கொண்ட யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர் மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட என்சிசி படை மாணவர்கள் பங்கேற்றனர். இதுகுறித்து தமிழ்நாடு N C C battalion lieutenant colonel Thiru Sasitharan கூறுகையில்,
Today here at uh, the iconic Mahamaham Kulam in Kumbakonam, in the run-up to the International Day of Yoga two thousand twenty-five, the theme being Yoga for One Earth, One Health. We five hundred N C C cadets from eight Tamil Nadu Battalion N C C Kumbakonam under Rockfort Group, Tamil Nadu, Puducherry, Andaman Nicobar Directorate have practiced and attempted a world record by performing yoga at this iconic pond in the true spirit of the N C C motto, unity and discipline. The yoga poses performed today is in honor of the warriors of Op Sindoor, respecting women empowerment, and a message to one and all regarding national well-being. Thank you so much. Jai Hind.
இந்த யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது மூன்று விதமான யோகாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யப்பட்டதாக மருத்துவர் திருமதி கார்த்திகா கூறுகின்றார்.
International Day of Yoga twenty twenty five முன்னிட்டு ரொம்ப கௌரவமாக நினைக்கிறோம். என்சிசியோட ஒரு கொலாபரேஷன் இந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் யோகாவை நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக மூணு முக்கியமான யோகா போசஸை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். வாரியர் போஸ். இந்த வாரியர் போஸை எதுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா, மிஷன் சிந்தூர் அதில் இருக்கக்கூடிய வீரர்களை வந்து கௌரவிக்கும் விதமாக நாங்கள் இந்த ஒரு வாரியர் போஸை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். பூர்ண தித்தலி ஆசனா, இது எதுக்கு அப்படின்னாக்கா விமென்ஹுட், நம்மளுடைய பெண்களை கௌரவப்படுத்துறதுக்காக இந்த ஆசனா வந்து பெண்களுக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஆசனம். அதனால இந்த ஆசனத்தை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். கடைசியா வந்து லோட்டஸ் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்மாசனா, இதை எதுக்கு தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா, யோகா அப்படின்னாலே நம்மளுடைய மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுத்தையும் வந்து ஒருங்கிணைத்து பண்றது தான் யோகா. ஸோ இதனுடைய பலம் படுத்துறதுக்காக மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுத்தையும் ஒரு சேர ஒரு பலப்படுத்துறதுக்காக பத்மாசனா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிளஸ் டூ மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு வி காமகோடி. அவர் பேசுகையில்,
அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் அப்படிங்கிற டாபிக்ல நாங்க கடந்த மூன்று வருடமாக பல rural plus tier two tier three சிட்டிஸுக்கு போய் அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு குவாலிட்டி எஜுகேஷனை டிஜிட்டல் டெக்னாலஜி மூலமா எப்படி எடுத்து செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட்டை நாங்க எடுத்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல பல இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸோட நாங்க எம்ஓயு பண்ணி அந்த எம்ஓயு வழியாக அவங்களுக்கு அந்த இன்ஸ்டிடியூஷன் சரௌண்டிங் ஏரியாஸ்ல இருக்கிற குழந்தைகளை நாங்க ரீச் பண்ணி அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸையும் ரீச் பண்ணி அவங்களுக்கு குட் எஜுகேஷன், அது தவிர ஐஐடி மெட்ராஸ்ல ஆஃபர் பண்ற சில ஃபெசிலிட்டிஸை எப்படி அவங்க உபயோகப்படுத்திக்கலாம், இதெல்லாம் பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்க நடத்திட்டு வரோம். குறிப்பா இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூர் நமக்கு கத்துக் கொடுத்த ஒரு பெரிய பாடம். எல்லா டிசிப்ளின்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங்லயும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கணும், ஒரு குவாலிட்டி இருக்கணும், ஒரு ஹியூமன் கேபிட்டல் இருக்கணும். அப்பதான் இந்த சிந்தூர் மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கறத அது சொல்லி கொடுத்துருக்கு. குறிப்பா பல engineering disciplines, mechanical, civil, electrical, electronics, communication, embedded system, artificial intelligence, image processing, இது மாதிரி இப்போ கெமிக்கல், அமுனிஷனுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து மெட்டீரியல், மெட்டல் மெட்டலர்ஜி, இது மாதிரி பல டிசிப்ளின்ஸ் சேர்ந்து தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை சக்சஸ்ஃபுல்லா நமக்கு முடிச்சு கொடுத்துருக்கு. Ministry of Education, Government of இந்தியால அவங்க வந்து நாற்பது பர்சன்ட் கோர்சஸ் ஆன்லைன்ல எடுத்துக்கிறதுக்காக ஸ்வயம் போர்ட்டல் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்வயம் போர்ட்டலோட கோர்சஸும் யூனிவர்சிட்டிஸ் இங்க சுத்தி இருக்கிற காலேஜஸ் அவங்க எடுத்துக்கிறதுக்கு அது மாதிரி ஏற்பாடும் பண்ணிட்டு இப்ப ரீசெண்டா போன பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்ல நமக்கு வந்து ஸ்வயம் பிளஸ் அப்படின்னு ஒரு போர்ட்டல், அதுல இண்டஸ்ட்ரி லெவல் கோர்சஸையும் ஸ்கில் கோர்சஸையும் எடுத்துன்னு வர்றதுக்கு சில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதையும் இவங்க குழந்தைகளுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கோம், யூனிவர்சிட்டியும் அதை எடுத்து செய்யணும். இது மாதிரி பல ப்ரோக்ராம்ஸ் இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கு. ஸோ இது வந்து இந்த ஏரியால இருக்கிற பல காலேஜஸ் அப்புறம் மாணவர்களுக்கு போய் சேரணுங்கிறது எங்களோட விருப்பம். காஞ்சிபுரத்துல இப்ப Viksit Bharat twenty forty seven அப்படிங்கிறது நம்ம ஆனரபிள் பிரைம் மினிஸ்டரோட பெரிய விஷன். அதுல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பல விதமா கான்ட்ரிபியூட் பண்ணலாம், நிறைய டெக்னாலஜிஸ், டெக்னோகிராட்ஸ் உருவாக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு கவர்னன்ஸும் டெக்னாலஜி ரொம்ப சேர்ந்து போறதுனால இன்ஜினியர்ஸ் சிவில் சர்வீசஸ்ல போனா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிறது எங்களோட அபிப்பிராயம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் வளர்ச்சியில் தெலுங்கானா மாநிலம் எண்ணற்ற பங்களிப்பை வழங்கியுள்ளதாக அம்மாநில தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வழங்க பராகுவே அதிபர் உறுதியளித்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நாட்டில் வேளாண் பொருட்கள் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.